டிசம்பர் மாசம் வந்தாவே மழை தாங்க. மழைக்காலத்துக்கு ஏற்றவாறு 6 வகையான சூப்பு பிளஸ் ஸ்நாக்ஸ் இந்த சீரீஸ்ல நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேல என்ன செய்ய போறோம்னு பார்க்கலாம். அடுப்புல ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு கப் அளவு முருங்கைக்கீரையை அதுல சேர்த்துட்டு அது கூட 1/4 கப் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 4-5 பல்லு பூண்டு, சிறிதளவு இஞ்சி சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் போனதுக்கு அப்புறம் இதுல இருக்க கீரையெல்லாம் எடுத்து மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு இந்த தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி ஒரு ஜல்லடையில வடிச்சிட்டு அதே குக்கர்ல நம்ம சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தேவையான அளவு மிளகு தூள் நம்ம சேர்த்துட்டு உப்பு தேவையா இருந்தாலும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு சூப்பா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட பாத்தீங்கன்னா நம்ம வாழைப்பூ வடை செய்ய போறோம். அதுக்காக மிக்சி ஜார்ல 3 வரமிளகாய் சேர்த்துட்டு இந்த வடைப்பருப்பும் நம்ம சேர்த்துட்டு அது கூட இஞ்சி சேர்த்துட்டு பட்டை கிராம்பு சோம்பு தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சு ஒரு பவுலுக்கு மாத்திட்டு அதுல பொடி பொடியா கட் பண்ணி வச்சுக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இது சூடான எண்ணெயில இந்த மாதிரி வடைகளா தட்டி போட்டோம்னா சூப்பரா இருக்குங்க. நமக்கு வந்து முருங்கைக்கீரையும் ரொம்ப ஹெல்த்தியானது, வாழைப்பூவும் ஹெல்த்தியானது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.